கிருஷ்ணன் விளக்குகின்றார். சரணாகதினா என்னன்னா, உங்களுடைய உணர்ச்சி கொந்தளிப்புகளையெல்லாம் தாண்டி உங்களுக்குள் இருக்கின்ற ஆழ்ந்த ஒரு அமைதி உணர்விற்கு உங்கள் உணர்ச்சி கொந்தளிப்புகளை சமர்ப்பித்து விடுவது. சரணாகதி அப்படிங்கிறது உங்களுடைய சொத்துக்களையோ உறவுகளையோ துறந்து விடுவதல்ல, அது சரணாகதி இல்லை. உண்மையான சரணாகதி என்னன்னா, உங்களுடைய உணர்ச்சி கொந்தளிப்புகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் உங்களுக்குள் இருக்கின்ற ஆழ்ந்த அமைதி தன்மைக்குள்ளே சமர்ப்பித்து விடுவது. நமக்குள் பொங்குகின்ற, நமக்குள் மாறிக்கொண்டே இருக்கின்ற, நமக்குள் நிலையற்ற தன்மையை ஏற்படுத்துகின்ற உணர்வுகளை நமக்குள் இருக்கின்ற ஆழ்ந்த அமைதிக்குள்ளே கரைப்பது. ஆழ்ந்து நீங்க பார்த்தீர்களானால் நமக்குள்ள எப்படி எப்படியெல்லாம் இந்த பொங்குகிற உணர்வுகள் துக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்கலாம். பிரமையினாலே நமக்கு ஏற்படுகின்ற உரிமைத்தன்மைகள், சில நேரத்துல இது நம்முடையது, அது நம்முடையது, அது நம்முடையதுன்னு தோணும். ஆனா வாழும் பொழுது அதை எதையும் அனுபவிக்க மாட்டோம். அந்த பொருட்கள் அழிந்தா மட்டும் துக்கத்தை அனுபவிப்போம். உதாரணத்துக்கு ஊட்டியில ஒரு கெஸ்ட் ஹவுஸ், கொடைக்கானல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ், ஊர் முழுக்க ஒரு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும். வாழும் பொழுது அதெல்லாம் போய் அனுபவிச்சு அங்க தங்கறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. நம்ம ஒரு வீட்டுல தான் இருந்துட்டு இருப்போம். ஒரு உடம்பு ஒரு வீட்டுல தான் இருக்க முடியும். உண்மையில அதெல்லாம் வாட்ச்மேன் தான் அனுபவிச்சுட்டு இருப்பான். வாழும் பொழுது அதெல்லாம் அனுபவிக்க மாட்டோம். ஆனா ஏதாவது ஒரு வீட்டுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதனால் வருகிற துக்கத்தை அனுபவிப்போம். பிரமையினாலே வருகிற உரிமை, நிஜமா அதனால எந்த சுகமும் வந்திருக்காது. அந்த சொத்தாலோ அந்த பொருளாலோ அந்த நபராலோ எந்த சுகமும் வந்திருக்காது. ஆனா அதுக்கு ஏற்படுற அழிவினாலே துக்கம் மட்டும் வரும். நம்முடைய மன அமைப்பு இப்படித்தான். சுகத்தை அளிக்காமல் துக்கத்தை மட்டும் அளிக்கக்கூடிய உரிமைத்தன்மை தான் பிரமையாலே வந்த உரிமை. டெல்யூடட் ஓனர்ஷிப், டெல்யூஷனால வந்த ஓனர்ஷிப். நம்ம வாழ்க்கையில டெல்யூஷனால வந்த ஓனர்ஷிப், பிரமையாலே வந்த உரிமைத்தன்மையாலே எல்லா துக்கங்களையும் துறந்து விடுவது சரணாகதி.
இந்த பிரமையால வர உரிமையால வர துக்கங்கள். உண்மையிலேயே நீங்க எதை அனுபவிப்பீர்களோ, எதை வைத்து வாழுகின்றீர்களோ அதை துறப்பது சரணாகதி அல்ல. ஆனா பிரமையான ஒரு மன உணர்வுனால, மனமயக்கத்தினால வருகின்ற துக்கங்களை துறந்து விடுவது. அதைத்தான் இங்க கிருஷ்ணன் ரொம்ப அழகா சொல்றாரு. மனதையும் புத்தியையும் என்னிடம் சமர்ப்பித்து, வேற எதையுமே செய்ய முடியலனா கூட பரவாயில்லன்றார். எந்த அபியாசமும் செய்ய முடியலனா பரவாயில்ல, எந்த யோகமும் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, எந்த பிராணாயாமமும் செய்யலைன்னா பரவாயில்ல, எந்த தியானமும் செய்ய முடியலனா பரவாயில்ல. ஏன்னா கடந்த சூத்திரத்திலே மனதினுடைய அடியாழத்தை கண்டுபிடிக்கின்ற இந்த மன அமைதிக்கான ஜீவன் முக்திக்கான தியான நுட்பத்தை அளித்தார். இப்போ அவருக்கு அப்பவே தெரியுது, எந்த நுட்பத்தை கொடுத்தாலும் அதை செய்ய முடியலன்னா என்ன பண்ணட்டும் சாமி அப்படின்னு மக்கள் கேட்பார்கள்னு. என்கிட்ட பல பேர் வந்து கேட்கறது உண்டு, சாமி என்னால சிகரெட் பிடிக்கிறத விட முடியல, ஏதாவது ஒரு டெக்னிக் கொடுங்களேன், ஒரு தியான நுட்பம் கொடுங்களேன், அதை கொடுத்தா அதை செய்ய முடியல, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்களேன். மன அமைப்பு. அதனால முதல்ல அர்ஜுனன் கேட்கிறான், ஜீவன் முக்தனாவது எப்படின்னு. அதுக்கான ஒரு நுட்பத்தை கிருஷ்ணன் அளிக்கிறார். அதை கேட்டுட்டு இதை செய்ய முடியலன்னா என்ன பண்ணட்டும்னு கேட்கிறான். அதற்கும் விடையளிக்கின்றார். அவைகளையெல்லாம் செய்ய முடியாவிட்டாலும் மனதையும் புத்தியையும் என்னிடம் சமர்ப்பித்து அமைதிக்குள்ளாகவாவது இரு, உனக்குள்ளிருந்து தானாகவே அந்த சத்தியம் மலரும், தானாகவே இந்த முழுமைத்தன்மை மலரும். அதாவது எப்பேற்பட்ட மன அமைப்பிற்கும் தீர்வளித்தல், எப்பேற்பட்ட மன அமைப்புடைய மனிதர்களுக்கும் சத்தியத்தை விளக்குதல். யாராவது ஒரு சில மன அமைப்பு இல்லப்பா உனக்கு இதெல்லாம் புரியாது போப்பா அப்படின்னு ஒதுக்கல. எல்லா மன அமைப்பிற்கும் இதை டைல்யூட் பண்ணாம சொல்றதுக்கான முயற்சியை கிருஷ்ணர் செய்கின்றார். அதாவது சத்தியத்தை நீர்த்து போகாமல் டைல்யூட் பண்ணாம ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டும் கொடுக்கறதும் தப்பு, டைல்யூட் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறதும் தப்பு, டைல்யூட் பண்ணாம எல்லாருக்கும் கொடுக்கிறது. அதைத்தான் இங்கு கிருஷ்ணர் செய்ய முயற்சிக்கின்றார். சத்தியத்தை நீர்க்காமலேயே, நீர்த்து போகாமலேயே உலக மக்கள் எல்லோருக்கும் அது சென்று சேர்வதற்கான சாத்தியத்தை இங்கு உருவாக்குகின்றார்.